நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal.
இந்தியாவுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி டாலரை அதிகரிச்சிருக்கு. ஸோ இது சம்மந்தமாக ரிசர்வ் வங்கி வெளியிட்டு இருக்கிற புள்ளி விவரத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நடப்பாண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்றாம் தேதியுடன் நிறைவடைந்த வாரத்தில் நாட்டின் அந்நிய செலாவணி கையிருப்பானது இருநூத்தி இருபத்தி ஒன்பது கோடி டாலர் அதிகரித்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி டாலரை எட்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முந்தைய ஆகஸ்ட் பதினான்காம் தேதியுடன் முடிவடைந்த வாரத்தில் இந்த கையிருப்பு வந்து இருநூத்தி தொண்ணூற்றி நான்கு கோடி டாலர் குறைந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு கோடி டாலரா, அதாவது ரூபாய் மதிப்பில் நம்ம கணக்கிட்டு சொன்னோம் அப்படின்னா நாற்பது புள்ளி பதினெட்டு லட்சம் கோடி ரூபாயா இருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கப்புறம் ஆகஸ்ட் ஏழாம் தேதியுடன் நிறைவடைந்த வாரத்தில் தான் அந்நிய செலாவணி கையிருப்புங்கிறது முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி டாலர் உயர்ந்து ஐம்பத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி பத்தொம்போது கோடி டாலரை எட்டியிருந்தது. இது ஒரு வரலாற்று சாதனையாக கருதப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மதிப்பீட்டு வாரத்தில் அந்நிய செலாவணி சொத்து மதிப்புங்கிறது இருநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி டாலர் அதிகரித்து நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி பதினேழு கோடி டாலராக இருந்திருக்கு. அதே சமயம் தங்கத்தோட கையிருப்புங்கிறது முப்பத்தி மூன்று கோடி டாலர் குறைந்து மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு கோடி டாலராக இருந்திருக்கு. சர்வதேச நிதியத்தில் எஸ்டிஆர் இருபது லட்சம் டாலர் உயர்ந்து நூற்று நாற்பத்தி எட்டு கோடி டாலராகவும், நாட்டோட இருப்பு நிலை அறுபது லட்சம் டாலர் அதிகரித்து நானூற்றி அறுபத்தி மூன்று கோடி டாலராகவும் இருந்ததா ரிசர்வ் வங்கி தன்னுடைய புள்ளி விவரத்தில் சொல்லியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.